Hi, welcome to LikeShare Trading Academy YouTube channel. நான் Vijayendhra. நேற்று நம்மளுடைய மார்க்கெட் நிஃப்டியில் twenty four thousand seven thirty நைனுக்கு ஸ்டே ஆயிருக்கு. நாம் நேற்று சொல்லியிருந்தபடி அப்சைடு தான் மார்க்கெட் மூவ் ஆச்சு. Suppose twenty five thousand reach ஆயிருந்தது அப்படின்னா மார்க்கெட் அதுக்கும் மேலே தாராளமாக போயிருக்கும். Bank Nifty fifty four thousand one nought ஃபைவ்ல ஸ்டே ஆயிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ, அதாவது மேஜர் ரீஃபார்ம் டேக்ஸ் ஸ்ட்ரக்சரில் பண்ணியிருக்காங்க. அது வந்து ட்ரேடர்ஸ் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அதாவது எசென்சியல் கூட்ஸுக்கெல்லாம் five percent, main stream goods and சர்வீஸ்க்கு வந்து எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. லக்ஸுரி அண்டு டிமெரிட் கூட்ஸ், லக்ஸுரினா கார் அந்த மாதிரி, அப்புறம் ஆடம்பர விஷயங்கள் அதிக டேக்ஸ், அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. டிமெரிட் கூட்ஸ்னால் இந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் மாதிரி, ஆல்கஹால் அந்த மாதிரிலாம் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து நம்மளுடைய ட்ரேடர்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அதனால மார்க்கெட் பாசிட்டிவாக இருந்தது. இன்றைக்கும் பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். டேக்ஸ் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டூக்கு மேலே இம்ப்ளிமெண்ட் ஆகும். இந்த விஷயத்தை பேஸ் பண்ணி மார்க்கெட் அப்சைடு மூவ் ஆகிறதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண செக்டார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல், எஃப்எம்சிஜி, அப்புறம் சிமெண்ட் செக்டார்ஸ், இந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். எந்தெந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மா, அப்புறம் இண்டஸ்ட்ரி ஸ்டாக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம். அதாவது Zydus life, N T P C, H D F C life, Varun beverages, T V S motor, இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணலாம். அதில் சரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சுன்னா இன்ட்ராடே ட்ரை பண்ணலாம். நம்ம இன்ட்ராடேக்காக சொல்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது, எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் சொல்கிறோம். இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணி அதில் சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் அதில் ட்ரேட் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும். அது மாதிரியான இன்ட்ராடே ஸ்டாக்ஸ் டு வாட்ச் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்கான் என்ஜினியர்ஸ் ஐம்பத்தி மூணு ரூபாயில் வாங்கலாம். ஐம்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஆறு வந்தாலே நீங்கள் வெளியே வந்துடலாம். ஸ்டாப் லாஸ் ஐம்பத்தி ஒன்று வச்சுக்கலாம். அப்போலோ ஹாஸ்பிட்டல் ட்ரை பண்ணலாம். செவன் தௌசண்ட் எயிட் நைன்ட்டி ஒனில் பை பண்ணுறதுக்கான சான்சஸ் இருந்தால் பை பண்ணுங்கள். டார்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வச்சுக்கலாம். அதாவது வந்து seven thousand nine hundred and ninety அல்லது எயிட் தௌசண்ட் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். Stop loss seven thousand seven fifty வச்சுக்கோங்க. எல்டி ஃபுட்ஸ் அது வந்து பையிங் சான்ஸ் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சில் ட்ரை பண்ணலாம். டார்கெட் இரநூத்தி முப்பது வரைக்கும் போகலாம். ஸ்டாப் லாஸ் இரநூத்தி இருபதில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து கேஇஐ இண்டஸ்ட்ரீஸ் என்ட்ரி பாயிண்ட் வந்து four thousand one one eight, டார்கெட் வந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். Stop loss three thousand nine eighty வச்சுக்கிட்டா பெட்டராக இருக்கும். இன்றைக்கான இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சுக்கிட்டு மார்க்கெட்டோடைய மூமெண்ட்டை சரியாக வாட்ச் பண்ணி இந்த ஸ்டாக்ஸில் சரியான வாய்ப்பு கிடைச்சா மட்டும் ட்ரேட் பண்ணி நீங்கள் நிறைய லாபம் சம்பாதிக்க வாழ்த்துக்கள். All the best.